Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ரொம்ப பாசம்மா. நான் ஜாதகத்தை எல்லாருமே சொல்லிட்டாங்க அவருக்கு. அந்த 7-8 வயசுல இங்கேருந்து ஆவடிக்கு பால் எடுத்துன்னு போவோம் பஸ்ஸில். நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் மாறிப்போச்சு. ஒரு அம்மா நான் இருந்து என் கண் எதிர்க்கு என் குழந்தைக்கு இந்த மாதிரி அந்த நல்ல மனசே ஆடலம்மா. படத்தில் தான் இல்லைன்மா, எதிர்க்கு சாந்தமான தான். சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி. சின்ன குழந்தை 6 வயசுல ஸ்கூலுக்கு போகும்போது பஸ்ஸுக்கு 4 நாள் அப்போ அவன் போகும்போது வரும்போது அவன் அதில் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் சாமிக்கு வாங்கிட்டு வருவான், நடந்தே வந்துடுவான். ஏம்மா அப்படின்னு இல்லைம்மா அம்மாவுக்கு வைக்கல. அப்படி ஒரு பக்தி அது. எது இருந்தாலும் சாமிக்குன்னு வாங்கிடுவான். 7-8 வயசுல இங்கேருந்து ஆவடிக்கு பால் எடுத்துன்னு போவான் பஸ்ஸில். அப்போல்லாம் பசங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இல்லை இல்லைங்களா, பால் எடுத்துக்கின்னு ஆடி போய் அம்மாவுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டு அங்கேருந்து வருவான்.
அப்படி சின்ன
அப்படி அப்பத்துலேருந்து உருவான பக்தி அது. அப்புறம் அங்கே எங்களுக்குன்னு கொஞ்சம் பெரியவங்க இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு பிறகு அவங்க ஞாபகார்த்தமாக எல்லாம் பண்ணணும்னு சொல்லி அப்புறம் கோயில் கொஞ்சம் சின்னதாக இருந்த கோயில் டெமாலிஷ் பண்ணி பெருசாக கட்டணும். சின்ன வயசுலெல்லாம் சொல்லம்மா, ஆனால் சினிமா ஃபீல்டு நல்லது அப்படின்னு இருந்தான். பிஎஸ்டி முடிச்ச போகலாம், படம் எடுக்கணும் அப்படின்னு தான் சார் சொல்லுவார். எல்லாம் சொல்லுவார். டைம் இருக்கும்போது சொல்லுவார். அப்போல்லாம் ரொம்ப டைம் கிடையாது, டைம் கிடைக்கும்போது பேசுவோம், எல்லாம் சொல்லுவார்.
பாலாஜின்னு பேரு, ஏன் டேனியல்னு மாத்திக்கிட்டியே, டேனியல் பாலாஜின்னு கேட்டிங்களா?
கேட்கல, ஏதோ காரணம் இருக்கும் டேனியல்னு ஆட் பண்ணதுக்கு அப்படின்னு நினச்சிங்கம்னு.
அவர் பார்த்து நீங்கள் வந்து ரொம்ப ஆசையாக பார்த்த படம் எது? அவரை
வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், இன்னும் ஒரு படம். நான் 3 படம் தான் பார்த்தேனே.
அவர் கூட்டிகிட்டு போவாரா?
ஃபஸ்ட்டு டேவே டிக்கெட் வந்து கொண்டாந்து கொடுத்துட்றோம் எல்லாம் எங்கள் எல்லாருக்கும். நம்ம தங்கச்சிங்க இருக்குது, தம்பி இருக்குது, அவங்களுக்கு எல்லாருக்கும் டிக்கெட் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நான் போய் பார்ப்போம்.
எவ்வளோ பாசமானவர் அவங்க.
ரொம்ப பாசம்மா. நான் எனக்கு ரொம்ப சுகம் இல்லாமல் இருந்தப்போ வீட்டையே அவன் தான் பார்த்துக்குவான், தங்கச்சிங்களையும் பார்த்துக்கின்னு காலேஜுக்கும் போவான். வைஷ்ணவ காலேஜ்லேயும் ரொம்ப நல்ல பேர் அவனுக்கு.
என் பேசிக்கே அவன்தான். ஆளினால் எல்லாமே அவன்தான் பார்த்துக்கினான். நல்லா இருந்த நாளில் நான் கோயிலுக்கு போயிடணும், குழந்தைங்க நல்லா வரணும் வளரணும்னு. அப்புறம் ரொம்ப வறுமை எங்களுக்கு, எங்கள் இதெல்லாம் ரொம்ப வறுமை. கோயிலுக்கு போட்டு வரும்போது பார்த்தா வீட்டில் எல்லாம் செஞ்சு வச்சிட்டு இருப்பான். 2 தங்கச்சி ஒரு தம்பி, சின்ன சின்ன பசங்க. எல்லாரையும் கைப்பிடிச்சி நானே போய் டவுட்ரு நான் படிப்பிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வருவான். பத்திரமா பிடிச்சி நான். அப்புறமா டிஎஃப்டி முடித்த பிறகு தான் அவனுக்கு, நான் ஓலை வீட்டில் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரணுன்னும் போது வர்றதுக்கு இல்லை, வந்து உட்காரத்துக்கு இல்லைன்னும் போது தனியாக வீடு எடுத்து அவன் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வேணுன்றதுக்கு அமைச்சிக்கினான்.
நீங்க வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப
ஜாதகமெல்லாம் பார்த்தோமா, ஜாதகத்தை எல்லாருமே சொல்லிட்டாங்க அவருக்கு அந்த பிராப்தம் கிடையாது, அவராக இஷ்டப்பட்டால் ஒழிய நீங்கள் வந்து ரொம்ப பண்ணிடாதீங்கன்னு தான் சொன்னாங்க. எங்கள் கோயிலில் இருக்கிற அம்மாவும் அதே தான் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு பிறகு நான் யோசனையாக தான் விட்டுட்டேன். பிரச்சனை வந்துடுற போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத இது ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு ஆயிட்டு
விட்டுட்டீங்க. அண்ணாவும் அந்த மாதிரியே
அப்படியே தான் இருந்துச்சு. நான் மிஞ்சி ஒரு பொண்ணு 2 பொண்ணுங்க பார்த்தோம். எனக்காக வா பார்க்கறதுக்குன்னு சொன்ன பிறகு நீ எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன்றதுக்கோசரம் என்னை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டாத கல்யாணத்துலன்ட்டு. நாங்கள் எங்கள் வறுமையே மாறி போச்சு. நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அதெல்லாம் மாறி போச்சு.
அண்ணா கிட்ட நீங்க ரொம்ப ஆசையா சொல்லணும்னா என்ன சொல்லியிருப்பீங்க?
கோயில் பூஜையை பற்றி தான் பேசுவோம். அதை தான் அழகாக செய்யக்கூட திருவிழா அம்மாவது வரப்போகுது, அதை கிராண்டாக பண்ணணும். அதை நாள் நட்சத்திரம்லாம் அம்மா கிட்டே கேட்டு போய் என் தங்கச்சிக்கு ஃபோன் அன்னைக்கே ஃப்ரைடே நைட்டு இந்த மாதிரி ஆகப்போதான். அன்றைக்கி ஈவினிங் 4 o'clock தங்கச்சிக்கிட்ட பேசியிருக்கான். பூஜை இந்த வாட்டி 10 நாளும் கிராண்டாக பண்ணணும், அம்மா கிட்ட சொல்லு, எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம், எண்ணெயிலேருந்து என்னைக்கு அது ஒரு பெரிய 10 நாள் திருவிழா, அதை வந்து நல்லா பண்ணணும் நம்ம அப்படின்னு பேசியிருக்காம்மா. கோயில் ஐயர்கிட்டையும் பேசியிருக்கான். 4 o'clock ஐயர்கிட்ட பேசியிருக்கான், 5 o'clock தங்கச்சிக்கிட்ட பேசியிருக்கான். அதே மேட்ரு. பூஜை நல்லா பண்ணணும் அம்மாவுக்கு. அது ஒரு சுயம்பு கோயில், நாங்கள் சொல்கிற கோயில் ஒரு சுயம்பு கோயில், விசேஷமான.
அவ்வளோ அவ்வளோ பக்தி.
ஆமாம், கோயில் கட்டும்போது அவனே கையில் போய் எல்லா வேலையும் செய்யறதெல்லாம் ஒர்க்கர்ஸோட ஒர்க்கர்ஸாக தான் வேலை பண்ணிட்டு இருந்தான். அந்த சலிப்பு ஒரு டயர்ட்னஸ்ஸே இல்லாத பெயிண்டிங்கு பண்ணுறது, இது பண்ணுறது, சுண்ணாம்பு அடிக்கிறது கூட அவனே பண்ணிட்டு இருப்பான் கூட.
ம்.
எல்லாரையும் வேலை வாங்கிக்கணும். அவனுக்குன்னு ஆவடியிலையும் சொந்த வீடு இருக்குது. அந்த வீட்டை மொத்த பேரையும் தங்க வச்சு வேலை வாங்கினான் 3 மாதமும்.
ம்.
நான் என்ன சொல்கிறதுமா, நினச்சி கூட பார்க்க முடியல. ஒரு அம்மா நான் இருந்து என் கண் எதிர்க்கு என் குழந்தைக்கு இந்த மாதிரி அந்த நல்ல மனசே ஆடலம்மா. என்ன காரணம் தெரியலையே, என்ன காரணம் தெரியலையே. அவனுக்கு ஜாதகத்துல ஆயுசு இருக்குது, அதனால் அதை பற்றி சிந்திக்காத கம்முன்னு இருந்துட்டோம். எதுனா பிரச்சனைனாலும் நம்ம பார்த்துருக்கலாம். அவனுக்கு எந்த பிரச்சனையும் எதுலேயுமே இல்லை. அப்படி ஒரு நேரத்தில் இது மாதிரி ஆனால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்கள் ஆக்சுவலாக கடைசியில் கோயில் கட்டுற மாதிரி நாங்கள் காட்டல. பட் இவன் கோயில் ஒன்று கட்டின்ற மாதிரி தான் எங்களுக்கு சீன்ஸ் எழுதி வச்சுருந்தாங்க. ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஹில் ரிப்பன்ட், ஓகே ஏதோ தப்பு பண்ண சிவனேன்னு இருப்போம்டா, எல்லோரும் நல்லபடியாக இருக்கட்டும், நல்லா படிக்கட்டும், நல்லா கேம்ஸ் ஆடி முன்னேறட்டும்ன்ற லெவலில் அவன் பாட்டு சுற்றி நிற்கிற ஒருத்தனா மாறுவான். அதே டைமில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து டேய் கோயில் கட்டணும் கொஞ்சம் காசு கொடுன்னாங்க. சரிம்மா கொடுக்குறேன்ட்டேன். அதுக்கப்புறம் கட்டுவாங்க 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 பார்த்தா லேட் ஆகினே இருக்குது, ஏன்னு தெரில. என்ன டிசைன் போட்டாங்க அப்படின்னு கேட்டால் எதுவும் இல்லை. 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் போயின்னு இருக்குது. இந்த பக்கம் ஷூட்டிங் வேறு போயிட்டே இருக்குது. இது நடுவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மீட் பண்ணுறோம். ஸோ ஒருத்தன் வந்து பேசிக்காக கல்லில் சிற்பம் உடைக்கிறவன், ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் இன்னொருத்தன் டேய் நான் தானே இது படித்தேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு கல்வேலை காட்டுறான். டேய் என்னடா எல்லாம் கல்வேலை எல்லாம் பண்ணி இப்படி நாங்கள் டெய்லி இப்படி பார்த்து பார்த்து யோசிக்க யோசிக்க இன்னொருத்தன் ஒரு ஆர்கிடெக்சர் என் ஃப்ரெண்டு மீட் பண்ணுறேன், இன்னொருத்தன் டிசைனர் ஒருத்தனை மீட் பண்ணுறேன். டேய் கட்டுறது கட்டுறோம் சரி, கல்லில் கட்டலாம், எனக்கு கல் கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்குது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்கடா, டேய் ஒரு 10 கல் கொடுறா ஒருத்தன் ஒருத்தன் அப்படின்னா கூட ஊன் கொடுத்துருவாங்கடா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பித்து நிஜமாக வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்கவுங்களுக்கு இல்லை. ஸோ இவங்கெல்லாம் கல் வேலை செய்கிறவங்க, அவங்க ஏய் என்கிட்ட இருக்குதுடா இவ்வளோ கல் கொஞ்சம் எடுத்துக்கடா பரவாயில்ல. ஸோ இப்படி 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 போய் கடைசியில் அந்த கோயிலை கல்லில் கட்டிட்டேன். படம் பண்ணும்போதே அது பண்ண வேலை அது தெரியல, அது நம்ம தேடணும் அந்த மாதிரி கனெக்ட் இருந்ததோ ஒரு வேலை அப்படின்ட்டு.
இதுக்கும் அதுக்கும் ஏதாவது கனெக்ட் இருக்கா?
ஏன் வந்து இந்த கேரக்டர், ஏன்னா நான் ஏதோ ஒரு இன்னொரு கேரக்டர் பண்ண வேண்டியது, நான் ஏன் திடீர்னு இந்த கேரக்டர் பண்ண ஆரம்பித்தேன்னு தெரியாது.
உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணது உண்டா ஒரு ஆக்டரா?
நான் ஆக்டராக ஆனதுக்கப்புறம் தான் அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணது வந்து நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணும்போது என்னை பற்றி அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்னவா இருக்கிறோம்னு நமக்கு தெரியல. ஓகே இவ்வளோ நாள் நம்ம வாய் திறந்து பேசினதே இல்லை, இதுக்கப்புறம் நம்ம பேசி ஆகணும்னு சொல்லிட்டு நானாக என்னை பற்றி ரியலைஸ் பண்ணிவிட்டு நான் அப்போ தான் இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா அப்போல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கேட்பாங்க, என் பையன் ஒழுங்காக பேசுகிறானா, என் பையன் சிரிக்கிறானப்பா, அவனுக்கு Comedy சென்ஸே இல்லையே, எப்பவுமே உரு உருன்னே இருப்பானே அப்படின்ட்டு. இல்லையேக்கா நல்லா தான் சிரிக்கிறான்மா அப்படிலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது சொல்லுவாங்க. நிஜமாக என் பையனுக்கு சிரிக்க தெரியுமாலாம் எங்கள் அம்மா கேட்பாங்க அந்த மாதிரி. ஸோ அது வரைக்கும் நான் அந்த மாதிரி தான் இருந்தேன். மிஞ்சி போனால் இப்படி ஒரு சின்ன ஸ்மெல், என்னடா சார் அவ்வளோ, அதுக்கு மேலே எனக்கு தெரியவே தெரியாது. நான் இன்ஸ்டியூட் போனதுக்கப்புறம் தான் நான் வந்து உட்காந்து பேச ஆரம்பித்தேன், நிறைய இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பித்தேன். லைஃப் பற்றி நம்மளே உட்காந்து யோசிக்கிற அந்த டைம் கிடைக்கும். என்ன பண்ண போகிறோம் படிப்பு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் எவ்வளோ வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒன்று தோணும். 24 ஹவர்ஸ் பத்தாது சில நேரத்தில். அதுக்கப்புறமா அனலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன் நம்ம இது பண்ணும்போது நடக்கலை, ஏன் இது பண்ணும்போது ஈஸியாக நடந்தது, ஏன் இது பண்ணும்போது ஏன் அது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது தான் பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருந்தது, பாலாஜி கையில் காசு இல்லைன்னா மாத்திரம் டக்குன்னு வருது எப்படின்றது கேள்வி. எங்களுக்கு இன்னும் கூட அது பயங்கர ஒரு ஆச்சரியம்.
எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க.
நாங்கள் படிக்கும்போது எல்லாரும் ஊர்லேருந்து வராங்க, படிக்கிறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணியிருப்போம். கடற்கரை மச்சான் என்கிட்ட காசு இல்லை, ஓகே ஓகே செலவு பண்ண, நாங்கள் ஒரு 4 பேர் ரூமில் இருக்கிறோம் போது என்கிட்ட இல்லைன்னா அவன் செலவு பண்ணால் அவங்ககிட்ட இல்லை, இப்படி போயிட்டே இருக்கும். ஒரு பீரியடில் யார்கிட்டையுமே காசு இல்லை நம்ம சே காசு இல்லையா, ஏன் வேலைக்கு போனால் நல்லா இருக்கும்ல, சே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சா கரெக்டாக மூணாவது நாள் யாராவது கூப்பிட்டு எனக்கு வேலை தருவாங்க. ஐயோடா உனக்கு மாத்திரம் கொடுக்குறாங்க தெரிலடா, சரி ஓகே அந்த டைமில் காசு வருது, ஓகே எல்லாம் செலவு பண்ணிருக்கோம், ஜாலியாக போயினே இருக்கும், எல்லாம் அப்புறம் டிஸ்கஷன் அதில் ஒரு டிஸ்கஷன் போயினே இருக்கும். திடீர்னு மறுபடியும் காசு இல்லைன்ற ஒரு பிரச்சனை வரும்போது சிச்சோ இப்போ வேலைக்கு போனால் கரெக்டாக இருக்கும்ல, ஏதாவது எடிட்டிங் ஏதாவது கூப்பிட்டா நல்லா இருக்கும்ல, சவுண்டு, ஐயா அந்த ப்ரொடியூசர் ஒருத்தன் கூப்பிட்டு வந்தானே ஏதோ வேலைன்ட்டு எல்லாம் பேசி இருப்போம். கரெக்டாக மூணாவது நாள் அந்த ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி கொஞ்சம் வேலை முடிச்சு கொடுப்பா ப்ளீஸ், போவோம், கரெக்டாக வேலை முடிச்சு தருவோம், காசு தருவாங்க, வருவோம். எப்படிடா உனக்கு மாத்திரம் வருது? எனக்கு இன்னும் கூட அது பெரிய கேள்வி. அது கோயில் பண்ண கட்டுற வரைக்கும் அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருந்தது.
இப்போ அது கண்டினியூ ஆகிட்டு இருக்கா?
அப்பவும் யோசிப்பேன், காசு தான் நல்லா இருக்குமே. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கூப்பிடுவான், மச்சான் ஒரு 5 days நடிட்டாரு, என்ன இவ்வளோ தான்டா காசு தர முடியும், கொஞ்சம் பண்ணுடா ப்ளீஸ்டா. சரி ஓகே மச்சான்றேன். ஏன்னா அதை யோசிச்சு எப்படி பேசி இருக்கும்போதே அது வரும் டக்குன்னு, சிச்சோ இது ஏன் வருது, அதை அனலைஸ் பண்ணினே இருப்போம். நான் என்னெல்லாம் அனலைஸ் பண்ணினே இருப்பேன் நான், என்ன நடக்குது நம்மளை சுற்றி.
Summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.